கிறிஸ்தேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான காலை நேரத்திலே தெய்வத்தினுடைய அருள் வார்த்தைகள் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வீக கிருபை, தெய்வீக பிரசன்னம், தெய்வீக தயவு இந்த நாளிலும் நம்மை தொடர நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கலாம். இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். வாசிக்கிறேன். சவுலின் எலும்புகளையும் அவன் குமாரனாகிய யோனத்தானின் எலும்புகளையும் பென்யமீன் தேசத்து சேலா ஊரா ஊரில் இருக்கிற அவன் தகப்பனாகிய கீசின் கல்லறையில் அடக்கம் பண்ணுவித்தான். ராஜா கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தார்கள். அதற்கு பின்பு தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். தேசத்திற்காக தேவன் செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். அன்புக்குரியவர்களே, நம் தேவன் யார், தேவனை குறித்த அறிவு என்ன என்பதை இந்த காலவேளையிலே பார்க்கும் பொழுது, அவர் வேண்டுதல்களை கேட்கிற தேவன். சிலர் சொல்லுவாங்க, எத்தனை வருஷமா ஜெபம் பண்ணிக்கிறேன் பிரதர், ஒன்றும் நடக்கல. உங்க வாழ்க்கையில சில காரியங்கள் வேதம் நமக்கு பல ரகசியங்களை சொல்லுகிறதை நாம் நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்தணுங்க. என் நாமத்துல நீங்கள் எதை கேட்டாலும் அவர் எனக்கு செவி கொடுக்கிறார் என்பது அவர் மேல் வைத்திருக்கிற ஒரு தைரியம் ஒன்று. தைரியம் இருக்கணும் முதல்ல. கேட்டுட்டேன், என் தேவன் தருகிறார். அடுத்தது, என் நாமத்துல எதை கேட்டாலும் அவர் எனக்கு செவி கொடுக்கிறார் என்பது பெற்றுக்கொண்டோம் என்று நாம் விசுவாசிப்பது இரண்டாவது நம்முடைய காரியமாக இருக்கிறது. அவர் எனக்கு தந்து விட்டார் என்று சொல்லி நீங்கள் எப்பொழுது நினைக்கிறீர்களோ அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று மார்க் பதினொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்களை வாசித்து பார்த்தால் உங்களுக்கு புரிந்து கொள்ளும். ஆக தேவனிடத்திலே நாம் கேட்கும் பொழுது நம் வேண்டுதல்களுக்கு பதில் கொடுக்கிறவர் என்பதை நாம் முதலாவது உணர வேண்டும், நம்ப வேண்டும். எதையும் நம்பாம நம்ம கேட்டுக்கொண்டு ஏதோ போட்டு வைக்கலாம், அப்ளிகேஷன் போட்டு வைக்கிற மாதிரி போட்டு வைக்கிறது அல்ல, பேசுவது அல்ல. ஜெபம் என்பது நாம் ஒன் சைடு தான் ஒரு சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். When you pray, listening God. நீ எப்பொழுது ஜெபித்தாலும் தேவன் வேண்டுதல்களை அவர் கேட்கிறவராகவே இருக்கிறார். When you listen, God speak. நீ கவனிக்க வேண்டும் அவர் பேசுவது என்ன என்பதை. எப்படி வேதத்தின் வழியாக, ஊழியர்கள் மூலமாக, சொப்ப நிறைய விஷயங்கள் மூலம், இயற்கையின் மூலமாக, வார்த்தையின் மூலமாக தேவன் உணர்த்தி கொண்டே இருப்பார். அவைகளை நாம் கேட்க வேண்டும். அவைகளை கேட்கும்போது நமக்குள்ளே ஒரு விசுவாசம் வருங்க. அந்த விசுவாசம் இந்த உலகத்தை எல்லாவற்றையும் ஜெயமாக கொண்டு வரும். When you believe, God's work. நீங்கள் விசி விசுவாசிக்கும் பொழுது தேவனுடைய வல்லமைகளையும் அற்புத அடையாளங்களையும் காண்பீர்கள். வேத வசனத்தினாலே தேவன் நமக்கு உறுதிப்படுத்துகிற தேவன் நம்முடைய தேவன், சாதாரணமான தேவன் அல்லங்க. ஆகவே இங்கே நாம் பார்க்கிறோம், தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். அவர் எப்பொழுதும் கேட்கிறது மாத்திரமல்ல, அந்த வார்த்தைகளை நீங்கள் தியானித்து பார்த்தீர்கள், கேட்டு அருளினார். கொடுக்கிற தேவன். ஏங்க தன்னையே கொடுத்து வருங்க. ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டுல சொல்றார், தன் குமாரன் என்று சொந்த குமாரன் என்று பாராமல் நமக்காக எல்லாவற்றையும் செய்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? அவர் அருளுகிற தேவன், அவர் கொடுக்கிற தேவன். தன் ஜீவனை கொடுத்தாருங்க, அதுக்கு மேல கிடையாதுங்க. ஒரு சகோதரர் கூட தன் ஜீவனை கொடுக்கிற அன்பில் அது மேலான அன்பு கிடையாது அப்படின்னு நீதிமொழிகள் எழுதுறாரு. ஆக இன்னைக்கு நமக்காக எல்லாவற்றையும் செய்தவர் எனக்கு இதை செய்ய மாட்டாரா? ஒரு கேரக்டர் மாற்ற மாட்டாரா? என் குடும்பத்துல ஒரு சூழலை மாற்ற மாட்டாரா? நிச்சயம் மாத்துவாருங்க. நிச்சயமா எல்லா காரியங்களும் மாறி போகும். உங்கள் வாழ்க்கையிலே தேவனை அறிகிற அறிவிலே நீங்கள் வளருங்கள். சிலர் கிறிஸ்தவர்களாக மாறிவிடுகிறார்கள், ஆனால் கிறிஸ்தவத்தை வெளிப்படுத்துகிற கிறிஸ்துக்களாக இல்லையே. அதான் வேதம் சொல்லுகிற, சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசுவை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். முதலாவது அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், என்ன அதிகாரம், நம்மளை எப்படியாக செயல்படுகிறார் என்பதை குறித்து நாம் அறிந்து கொண்டால் வாழ்க்கையில உன்னதமான மாற்றங்களை நீங்கள் காண்பீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்த சவுல் பிள்ளைகள் எல்லாம் கொன்று போட்டு அந்த நிலைகள் எல்லாம் உணர்ந்த தாவீது அவர்கள் எல்லாம் அடக்கம் செய்து ஆர்டர் போடுறாரு, எல்லாம் செய்து முடிக்கிறார்கள். அதன் பிறகு தேசத்துல என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லி எப்பொழுதும் தேவனை நோக்கி பார்க்கிற ஒரு நிலை தாவீதுக்குள்ள இருந்ததினாலே அவன் ஜெபிக்கிறான். தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். நாமும் இன்றைக்கு தேசத்துக்காக தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்றாரு, நீங்கள் இந்த உலகத்திலே அமைதியிலுள்ள ஜீவனம் பண்ணும்படினா ராஜாக்களுக்காக, தேசத்து அதிகாரிகளுக்காக பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்று சொல்லி அங்கே அறிவி அறிவிக்கிறதை நாம் இரண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம் தீமோத்தேயுல. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்காக இந்த உலகத்தில் அமைதியுள்ள ஜீவனம் வரும்படிக்கு நாம் மற்றவர்களுக்காக தேசத்திற்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ஜெபிப்போம், வாழ்க்கையில் உன்னதமான மாற்றங்களை காண்போம். தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்கிற தேவன் என்பது இந்த காலவேளையில நான் பதிவு செய்கிறேன். உங்கள் வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை சிந்தைகளை கிறிஸ்து இயேசுவிலே காத்துக்கொள்ளும். ஜெபிக்கலாம். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, ஜெயம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தை கேட்கிற ஆண்டவரே, இந்த அற்புதமான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் என்ன தேவைகளோடு இருக்கிறார்களோ அந்த தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட உம்மை நோக்கி பார்க்கிறோம். ராஜா, நீர் விடுதலை நாயகர், எங்கள் வாழ்க்கையில விடுதலையை தருகிறவர். எப்பொழுது கேட்டாலும் என்ன கேட்டாலும் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எல்லாவற்றுக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை சிந்தைகளை ஆளக்கடவது என்று சொன்ன வசனம் நிறைவேறட்டும்ப்பா. ஒவ்வொருவரையும் மனதார இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த நாளை ஆசீர்வதித்து உடைய கரத்துக்குள்ளே கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். ஜெபம் கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பிடிங்கள், வாழ்விலை மாற்றுங்கள். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.